Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி சொந்த வீட்டுல சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சிங்க. அதாவது பாருங்க, இந்த சுக்கிர பகவான் ஜூன் மாசம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதத்துக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது நாள் வரைக்கும் மேஷத்துல இருந்த சுக்கிரன் ரிஷபத்துல சொந்த வீட்டுக்கு ஆட்சி பெறுகிறார். அப்ப எத்தனை பேருக்கு நீங்க ஆட்சி ஆள போறீங்க பாருங்க. மிஸ் பண்ணாதீங்க இந்த சுக்கிர பெயர்ச்சியோடைய வீடியோவை. ஏன்னா அம்மன் அருள் டிவில தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்குது, எதனால் வரைக்கும்? ஜூலை மாசம் 26ஆம் தேதி வரை 28 நாள் ராஜ வாழ்க்கை. சுக்கிரனாவே ஆசைப்பட்ட விஷயம் தாங்க. நம்ம லைஃப்ல ஒவ்வொருத்தரும் ஒரு ஆசை வச்சிருப்போம். திடீர் ராஜயோகம், வண்டி, வாகனம், பூமி, சொத்து எல்லாமே சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் வந்துட்டா ராஜயோகத்தை அள்ளி கொடுத்துருவார். அப்படிப்பட்ட இந்த ராஜயோகம் 12 ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தாங்க. இந்த லாபகரமான ராசி தாங்க கும்பராசி. எப்போதுமே சரி, ஒரு லாப நோக்கம் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தை இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. ரொம்ப தன்னம்பிக்கையான குணம் இருக்குங்க. எது வந்தாலும் நம்மளால ஜெயிக்கணுங்கிற திறமை இருக்கும் கும்பராசியை பொறுத்தவரை. தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, பயங்கரமான ஒரு டேலண்டான குணம், பிரம்மாண்டமா கற்பனை பண்ணக்கூடிய குணம் எல்லாமே கும்பம் கும்பம் கும்பம். அதனாலதான் அதோடைய உருவம் என்ன கொடுத்துருக்காங்க, கலசத்தை கொடுத்துருக்காங்களா? அப்ப எதுலையுமே இந்த ரொம்ப ஒரு தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மையை ஒரு திறமையான குணம் கொண்ட ஒரே ராசினா கும்பராசி மட்டும்தான். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் கொடுக்கும் சூப்பரான யோகம். எப்படி சொல்லணும்? சுக்கிர பகவான் கொடுக்கும் சூப்பரான யோகம் இருக்கா இல்லையா? கண்டிப்பா மகர ராசிக்கு கும்பராசிக்கு பாருங்க, பயங்கரமான ஒரு யோகம் இருக்குங்க. ஏன்னா நீங்க எதுலையுமே சரி தைரியத்தை விட மாட்டீங்க. எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை ஃபாஸ்டா பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட நிறைய இருக்குங்க. இப்ப கொடுப்பாரு பாருங்க பயங்கரமான ஒரு யோகத்தை. கும்பத்தை பொறுத்தவரை எதிர்பார்க்காத அளவுக்கு வாழ்க்கையில ஒரு வெற்றி கும்பராசிக்கு இப்ப வந்தே தீரும், மாற்று கருத்தே கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க ஏழரை சனியில பாத சனி நடக்குது, என்ன இப்படி சொல்றீங்க, எனக்கு யோகம் இருக்குதா? தயவு செய்து பாருங்க, உங்க ஜாதகத்துல நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, லக்னத்துல இருந்து சனி பகவான் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு எடுத்தீங்கன்னா பலன் மாறாது. பார்க்காம எடுத்தா இங்க பலன் மாறுபடும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்றோம், பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம். எல்லா பேரும் நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க அப்படிங்கிறாங்க. தயவு செய்து ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்புறம் உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதான் உங்க பிறந்த நேரம் உங்க ஒரு உயிரை தீர்மானம் பண்ணும். உங்களை சொல்லுவாங்க, நீங்க இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இந்த கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கு, இந்த வருஷத்துக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வரப்போது, இந்த கிரகத்துடைய புத்தி வரப்போது, இது பயங்கரமான யோகத்தை கொடுக்க போது, பார்த்துக்குங்க, பயங்கரமான ஒரு லெவலுக்கு போக போறீங்கன்னு சொல்லுவாங்க. ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல தசா புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், பொதுவான பலன் பொதுவான பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம். இப்ப பாருங்க, கும்பத்துக்கு பயங்கரமான ஒரு டைம் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வருமான பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல தடை இல்லாத ஆளே இல்லை. எடுத்து பார்த்துக்குங்க, யார் ஜாதகத்துல சனிபான் சரியில்லையோ, ஜனவரி மாசத்துல இருந்து எத்தனை வேலை மட்டும் மாறினாங்க மட்டும் கேளுங்களேன். நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன், வேலையை விட்டுட்டேன், வேற கம்பெனி பார்க்குறேன், எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, ஏன் எனக்கு இவ்வளவு பிரச்சனையா வருது, ஏன் தடையாது, என்ன காரணம், என்னால புரிஞ்சுக்கவே முடியல. லைஃப்ல நல்லா போயிருந்தது நல்ல டக்குன்னு தடாமதாகுது, தடையாகுது, நிறைய தடையில பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் சொன்ன விஷயம். அடுத்து பொருளாதார வருமானம், படிச்ச குழந்தை நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த குழந்தை திடீர்னு படிப்புக்குள்ளே தடை வருது, தாமதமாகுது, படிப்புக்குள்ளே ஒரு மந்தமான தன்மையை பார்க்குறோம், கணவனை ஒற்றுமை சரியா இல்லை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடையும் பார்த்தது யாருன்னா இந்த கும்பராசிக்காரங்க தான். அரசாங்க எக்ஸாம் எழுதி வச்சிருக்காங்க, ஆனா ஒரு இதுல பாஸ் பண்ணிட்டாங்க, ஆனா ஒரு இதுல பாஸ் பண்ண முடியல, ரொம்ப தாமதமாகுது. எனக்கு அப்பாவுடைய சொத்துல பிரச்சனை, அம்மாவுடைய சொத்துல பிரச்சனை, இந்த சொத்து கிடைச்சா எனக்கு நல்லா அனுகூலமா இருக்கும், அது தாமதமாகுது. பெருங்கொண்ட பணம் இன்கம் லாபத்துல ஒரு தடை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா கும்பம் கும்பம் கும்பம். இப்ப கொடுப்பாரு பாருங்க கும்பத்துக்கு யோகத்தை.
பயங்கரமான யோகங்க. லைஃப்ல எதிர்பார்க்காத அளவுக்கு கும்பராசிக்கு பயங்கரமான யோகம் இப்ப தேடி வருது. விட்டுறாதீங்க கும்பராசி என்பர்களே. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கும்பராசி. இப்ப பாருங்க சூப்பரா இருக்கும். சனி பகவான் மட்டும் நல்லா மட்டும் இருந்துட்டாருன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி சூப்பர். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்ட குடிக்கிறவன் சுக்கிர பகவானுங்க. ஒண்ணும் இல்லை, லைஃப்ல நம்ம இது இது வேணும் அது வேணும் ஆசை இருக்கும்ல, அந்த ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் மெயினா கலைகளுக்கு அதிபதி. இப்போ ஒரு இடத்துக்கு நீட்டா பர்சனாலிட்டி ட்ரெஸ் செஞ்சு நல்லா நீட்டா பக்காவா பண்ணா ஒரு ஜாதகம் எடுத்து பாருங்க, சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். கலைக்கு அதிபதி. அடுத்து பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு மனைவிக்கு காரகர் யாருன்னா சுக்கிர பகவான் தான். இந்த ரெடிமேட் வேலை துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா பொதுவா இந்த இனிப்பு சம்மந்தப்பட்ட பேக்கரி வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க சுக்கிர பகவான் அதிகம். மெயினா இல்லற வாழ்க்கை திருமண வாழ்க்கை சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. பெருமுண்ட பணத்துக்கு குருங்க, தற்போதைய வருமானம் சுக்கிர பகவான். திடீர்னு சுக்கிர தசை சுக்கிர பத்தி வந்தா பாருங்க ஜாதனோட எடுத்து வேகமா போயிட்டு பார்ப்பாங்க, ஐயோ நமக்கு எதுவும் பெருசா யோகம் வராதான்னு. டக்குன்னு யோகத்துக்கு அள்ளி கொடுத்துட்டே இருப்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க, என்னப்பா உனக்கு சுக்கிர பகவான் கூரை பிடிச்சிட்டு கொட்டுவார் போல இருக்கு, அந்த அளவுக்கு யோகம் இருக்கு அப்படிம்பாங்க. அப்ப ஜாதகத்துல எவ்வளவு முக்கியமான கிரகம் மட்டும் பாத்துக்கோங்க சுக்கிர பகவான். ஏன்னா உங்களுக்கு பாருங்க அவர் நாலாம் வீட்டு அதிபதிங்க. உங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சுக்கிர பகவான் தான் முடிவு பண்ணணும். கோச்சாரத்துல இப்ப நல்லா ஆட்சி பலத்துல இருக்காரா சொந்த வீட்டுல சுக்கிரன், அப்ப என்ன பண்ணுவார் மட்டும் பாத்துக்கோங்க. அடுத்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி, அம்மா அப்பா சொத்தெல்லாம் காட்டக்கூடிய சுக்கிரன் தாங்க. ஆன்மீக சிந்தனை பெரிய லெவலுக்கு போறது, ஒரு தகுதியான அனுகூலத்தை பாக்குறது, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், ஒரு பயங்கரமான ஒரு வெற்றி எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவம் தான். அப்ப சுக்கிரபகவான் எவ்வளவு முக்கியமான கிரகம் மட்டும் பாத்துக்கோங்க. இப்ப மட்டும் ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தாலும் செம்மையான யோகம் இருக்கு. சொந்த வீடு, ஆடம்பர வீடு, சொகுசு காரு, சொகுசு பங்களா வாங்குற பிளான் எத்தனை பேருக்குங்க இருக்கு? இருக்கா இல்லையா? இருந்தா இப்ப பண்ணிக்கோங்க. சுக்கிர பயிற்சியில வீடோ இடமோ பூமியோ இது மூலியமாக எத்தனை பேருக்கு வழக்கு போய்கிட்டு இருக்கு, அந்த வழக்கு ஒரு முடிக்கு வரும், உங்க பக்கம் தீர்ப்பு வரும், அரசாங்கம் மூலம் பாத்துக்குங்க. அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ கிடைக்கும். இந்த சுக்கிர பயிற்சியில எழுதியே கொடுக்கலாம் சுக்கிரன் ஜாதகம் நல்லா இருந்தால். நான் வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன், நான் வேற கண்ட்ரி விட்டே வேற கண்ட்ரி மாறலாமா வேண்டாமா? இப்ப மாறுங்க, கண்டிப்பா மாறக்கூடிய நேரம் இருக்குது. வெளிநாட்டுல வெளியூர்ல வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறி வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புல நிறைய பேருக்கு பக்கா வரும் பாருங்க. வேலை உத்தியோகத்துல அதிகாரிகிட்ட பிரச்சனை தான் பிரச்சனை இருக்காது பாருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், வேலை உத்தியோகத்துல ஒரு லெவலுக்கு போறது, கடன் பிரச்சனை அடைக்கிறது, எந்த பேங்க்லாலும் சரி கும்பராசி லோன் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும். உடம்பு ஆரோக்கியம் நல்லா ஹெல்த்தா இருப்பீங்க, பாத்துக்கோங்க.
இந்த சுக்கிர பெயர்ச்சி பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்குதுங்க, விட்டுறாதீங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், புடிச்ச பெண்ணை திருமணம் பண்றது, மனைவி கிட்ட மன வருத்தம், கணவர்கிட்ட மன வருத்தம் சரியாகும். திருமண வாழ்க்கையுள்ள தடைகள் நீங்கும். நிறைய பேர் அரசாங்க வேலை எழுதுறீங்கன்னா லக்னத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலைக்கு எழுதி பாருங்க, ரிசல்ட்டை மட்டும் பாருங்க, இப்ப சூப்பரா இருக்கும். அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே நல்லா இருக்குங்க. வழக்கு சார்ந்த பிரச்சனை சரியாகும் பாத்துங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் பலன் பாருங்க. உணவு சம்பந்தப்பட்ட துறையா இருக்கட்டும், இல்ல மெக்கானிக்கல் துறையா இருக்கட்டும், இல்ல ஐடிஐ ஃபீல்டா இருக்கட்டும், இல்ல இரும்பு சம்பந்தப்பட்ட வேலையா இருக்கும், இல்ல மருத்துவ வேலையா இருக்கட்டும், இல்ல ரசாயன சம்பந்தப்பட்ட துறையா இருக்கட்டும், இல்ல கெமிக்கல் ஃபீல்டா இருக்கட்டும், எல்லாத்துலயும் நீங்க கிங்கா வருவீங்க. இப்ப கட்டிடத்துறை எல்லாமே பட்டை கிளப்பக்கூடிய நேரம் வருது பாருங்க. தொழில் பண்றவங்க மட்டும் ஜாதகத்தை பார்த்து ஏழரை சனி நல்லா இருக்கான்னு பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும் பாத்துங்க. பெருங்கொண்ட பண லாபம், கமிஷன் ஏஜென்ட் எத்தனை பேருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணும்னு ஆசை இருக்கா? இப்ப எடுங்க, வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பா அடிக்கும் பாத்துங்க. காரியத்துல வெற்றி, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். குடும்பத்துல ஒரு நல்ல காரியம் நல்ல விஷயம் நடக்கும் போது பாத்துக்குங்க, தைரியமா இருங்க. யாருமே கர்மா இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாது. அந்த கர்மா எப்படி எதிர்கொண்டு ஜெயிக்கணும்னு பாருங்க. குழந்தை பாக்கியம் சூப்பரா, சுபகாரியம் சுப செலவு எல்லாமே இந்த சுக்கிரபகவான் அள்ளி கொடுப்பாருங்க. ஏன்னா உங்க சுக்கிரபகவான் உங்க நட்பு கிரகம். தைரியமா இறங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். நட்சத்திர பலன் புரட்டாதி பிறந்தவங்க, சாரி ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் என்ன வரும்னா அவிட்டம் தான் வரும். தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, பயங்கரமான ஒரு பதஷ்டமான குணம் இருக்கும். ஆனா அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப ஒரு ஜனவரி மாசத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இனிமே கஷ்டம் இருக்காது பாருங்க. உங்க வாழ்க்கையில கஷ்டம்னு இனிமே என்னன்னு வராது. இப்ப நான் வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, சுப செலவு பண்றது, கணவனுடைய ஒற்றுமை பாக்குறது, திருமணத்துல உள்ள தடை நீங்கிறது எல்லாமே நல்லா இருக்கு பாத்துக்கோங்க. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் வருதுங்க. குடும்பத்துல ஒரு சுப செலவு, சுபகாரியம், நல்ல ஒரு மாற்றம் வருது பாருங்க. அடுத்த சதயநட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பிரம்மாண்டமா கற்பனை பண்ணக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது பாருங்க. பிரம்மாண்டமான கற்பனை நிஜமாக போகுது. சதயநட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு லைஃப்ல ராகு மட்டும் இப்ப நல்லா இருந்துட்டாரு, ஒரு லெவல்ல கொண்டு உங்களை வச்சிருவாரு, பெரிய லெவல்ல வச்சிருவாரு. இப்ப வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறதுன்னா சூப்பரா இருப்பாருங்க. இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு லைஃப்ல செட்டில் ஆகணும், நல்ல ஒரு மாற்றம் இருக்கு பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும், விட்டு கொடுத்து போற குணமும், உங்கள்ட்ட ரொம்ப நாகரிகமான குணம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இனிமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில், ஒரு உத்தியோகத்துல ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு அரசாங்க ஃபீல்டு, அரசியல் ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். அது நகை கடை வச்சிருக்கவங்க, share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு துறையா இருந்தாலும் சரி, இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமேதான் நல்ல ஒரு காரியம் வருது பாருங்க. வண்டி, வாகனம், பூமி எல்லா யோகமும் சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு சூறாவளி யோகத்தை அமையக்கூடிய பயிற்சியாகவே அமைகிறது.